நீங்கள் தேர்ந்தெடுக்கும் மனையில் சல்லிய தோஷம், உயிர் பலி இது போன்ற காரணங்கள் இருந்திருக்கலாம். அந்த மனையில் வீடு கட்டுவதற்கு முன்பு அந்த நிலத்தை உழுது நவதானியத்தை விதைத்து இருபத்தி ஒரு நாட்கள் கழித்து அதில் பசுமாடுகளை மேயவிட்டு பிறகு அதில் வீடு கட்டலாம். அந்த மனையில் ஈசானியம் என்று சொல்லக்கூடிய வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு மூலை, ஜலமூலை, ராஜநடை மற்றும் தலைவாசல் அமையக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் செவ்வாய்க்கிழமை சந்திர ஓரையில் ஒரு அடிக்கு ஒரு அடி குழி எடுத்து அப்பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து ஓடும் நீர், ஆறு, வாய்க்கால் போன்ற நீர்நிலையில் கரைத்துவிட்டு அந்த ஆற்று மணலை கொண்டு வந்து இந்த இடத்தில் நிரப்ப வேண்டும். இந்த வகையில் அந்த மண் நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். அந்த மண்ணின் தோஷம் நீங்கும்.